அருணாச்சல பிரதேசத்தில் மூன்றாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இரு நீர்மின் திட்டங்களுக்கு பிரதமர் narendramodi இன்று அடிக்கல் நாட்டினார். தவாங்கில் அதிநவீன மாநாட்டு மையத்திற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டினார். சுகாதாரம், தீயணைப்பு, பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஆயிரத்து இருநூற்று தொன்னூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பல முக்கிய உள்கட்டமைப்பு திட்டங்களையும் பிரதமர் துவக்கி வைத்தார். தொடர்ந்து இட்டாநகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், பாஜகவின் ஆட்சியில் அருணாச்சல பிரதேசத்திற்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் நிதி தரப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். காங்கிரஸ் ஆட்சியில் அருணாச்சல பிரதேசம் புறக்கணிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய அவர், ஆறாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே அப்போது நிதி தரப்பட்டிருப்பதாக கூறினார். காங்கிரஸ் ஆட்சியில் மத்திய அமைச்சர்கள் யாரும் வந்து வடமாநிலங்களை பார்வையிடவில்லை என்றும் பிரதமர் narendramodi குற்றம் சாட்டினார். முன்னதாக ஜிஎஸ்டி விகிதம் குறைப்பு, வரி செலுத்துவோர், வர்த்தகர்கள் மற்றும் தொழில்துறை பிரதிநிதிகளுடன் பிரதமர் கலந்துரையாடினார். இதனைத் தொடர்ந்து திரிபுரா மாநிலத்திற்கு சென்ற பிரதமர் அங்கு வளர்ச்சித் திட்டங்களை துவக்கி வைத்தார். பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் இருபத்தைந்து லட்சம் புதிய இலவச எரிவாயு இணைப்புகளை தகுதி வாய்ந்த குடும்பத்தினருக்கு வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. நவராத்திரி முதல் நாளான இன்று உஜ்வாலா திட்டத்தில் இணைந்துள்ள தாய்மார்களுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடகப் பதிவில், நவராத்திரி பண்டிகையொட்டி அரசு எடுத்துள்ள இந்த நடவடிக்கை தாய்மார்களுக்கு புதிய மகிழ்ச்சியை கொண்டு வருவதுடன் மகளிர் அதிகாரமளித்தலுக்கான உறுதியை வலுப்படுத்தும் என்று தெரிவித்துள்ளார். பூஷன் சர்வதேச திரைப்பட விழாவின் முப்பதாவது பதிப்பில் பங்கேற்பதற்காக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இன்று தென்கொரியா நாட்டின் பூஷன் நகரை சென்றடைந்தார். அங்கு நடைபெற்ற வட்டமேசை விவாதத்தில் கலந்து கொண்ட அவர், இந்தியாவின் படைப்பாற்றல், பொருளாதாரம், திரைப்பட தயாரிப்பு, ஒத்துழைப்பு, ஊக்கத்தொகைகள் ஆகியவை குறித்து பூஷன் திரைப்பட ஆணையத்துடன் தமது கருத்துக்களை அவர் பகிர்ந்து கொண்டார். இதுகுறித்து சமூக ஊடகத்தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நமது நாட்டின் படைப்பாற்றல், உறுதியான ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு சூழலை ஏற்படுத்துவது தொடர்பாக இந்தியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு ஆகியவை பற்றி தென்கொரிய அதிகாரிகள் மற்றும் பார்வையாளர்களுடன் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது மகிழ்ச்சி அளிப்பதாக இருந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். அரசு செவிலியர் பயிற்சி பள்ளியில் பயின்றவர்களுக்கு செவிலியர் பணியிடங்களுக்கான பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற விழாவில் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தாறு கிராம சுகாதார செவிலியர் மற்றும் எழுபத்தைந்து துணை செவிலியர் பணியிடங்களுக்கு நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நான்கு விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் வழங்கினார். சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு மூன்று சதவீத விளையாட்டு இடஒதுக்கீட்டின் கீழ் வேலைவாய்ப்பு வழங்கும் திட்டத்தின் அடிப்படையில் இந்த பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் வழங்கியுள்ளார். இந்நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைய பாடுபட வேண்டும் என கட்சியினருக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். திண்டுக்கல்லில் நடந்த மதுரை மண்டல பூத் கமிட்டி மாநாட்டில் பேசிய மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், யார் தலைவர் யார் வேட்பாளர் என்ற வேறுபாடு பார்க்காமல் ஒவ்வொரு தொகுதியிலும் பிரதமர் மோடியே போட்டியிடுவதாக எண்ணி வெற்றிக்கு பணிபுரிய வேண்டும் என்று கூறியுள்ளார்.
நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பது என்ற அவர், இந்த தீபாவளி நாட்டு மக்கள் அனைவருக்கும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்று ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். இம்மாநாட்டில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடந்த நான்கரை ஆண்டுகளில் திருச்சி மாவட்டத்திற்காக எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றியிருப்பதாக மாநில நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். திருச்சியில் அண்ணா அறிவியல் மையத்தில் அறிவியல் காட்சிக்கூடத்தை அமைச்சர்கள் கே என் நேரு, கோவி செழியன், அன்பில் மகேஷ் ஆகியோர் திறந்து வைத்தனர். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய கே என் நேரு, திருச்சி எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்பது அங்கு வாழும் மக்களுக்கு தெரியும் என்றும் வெளியிலிருந்து வருபவர்களுக்கு அது தெரியாது என்றும் கூறினார். மணப்பாறையில் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் தொழிற்சாலையை தொடங்கிய பின்பு வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் என்றும் அவர் கூறினார். சென்னையில் தங்கம் விலை ஒரே நாளில் இரண்டு முறை உயர்ந்து புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. தமிழகத்தில் கடந்த சில தினங்களாக தங்கம் விலை உயர்வை கண்டு வருகிறது. இன்று காலை ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனையானது. இதேபோல் கிராமுக்கு எழுபது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் பத்தாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று மாலை இரண்டாம் முறையாக தங்கத்தின் விலை உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு பவன் ஆபரண தங்கம் எண்பத்து மூன்றாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு எழுபது ரூபாய் உயர்ந்து பத்தாயிரத்து நானூற்று முப்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இன்று ஒரே நாளில் மட்டும் தங்கத்தின் விலை ஆயிரத்து நூற்று இருபது ரூபாய் அதிகரித்துள்ளது. இது ஆபரண பிரியர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.